வணக்கம் மக்களே, செங்கோட்டையனுடைய செயலால ஆடி போயிருக்காங்க அதிமுக. அதோட அதிமுக அஸ்தமனம் ஆக போகுதா? இரட்டை இலைக்கு ஆபத்து வரப்போகுதா? தவெகவுக்கு வர போறாங்களா செங்கோட்டையனுடைய அணி? இதெல்லாம் பத்தி டீடைல்டா இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழக அரசியல்ல அதிமுகவுடைய எதிர்காலம் குறித்த விவாதங்கள் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. குறிப்பா முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அதிமுகல இருந்து விலகி ஓபிஎஸ், TTV Dhinakaran, சசிகலா போன்ற தலைவர்களை ஒருங்கிணைத்து ஒரு புதிய அணியை உருவாக்கலாம் அப்படின்ற தகவல் வெளியாகியிருக்கு. இந்த நகர்வு அதிமுகவை மேலும் பலவீனப்படுத்தும், அதோட விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு புதிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்குது. அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள்ல ஒருவராகவும் முன்னாள் அமைச்சராகவும் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் தற்போது கட்சியின் அமைப்புகள்ல முக்கியமான மாற்றத்தை மேற்கொண்டு வரதா தகவல் வெளியாகி இருக்கு. அது பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கு. அவருடைய தொகுதி அலுவலகத்துல இருந்த எடப்பாடி Palanisamy புகைப்படத்தை நீக்கியதோட அதுக்கு பதிலாக ஜெயலலிதா, எம்ஜிஆர், அண்ணா ஆகியோரின் புகைப்படங்களோட பெரியார் புகைப்படத்தையும் இணைச்சிருக்காரு. இது கட்சிக்குள்ள நடக்கிற மாற்றங்களை சுட்டிக்காட்டும் முக்கிய சம்பவமா கருதப்படுது. அதோட திடீர்னு நூறுக்கும் மேற்பட்ட தனது ஆதரவாளர்களோட ஆலோசனை நடத்திய செங்கோட்டையன் அதுக்கப்புறம் பவானி சட்டமன்ற உறுப்பினர் பன்னாரி, நம்பியூர் ஒன்றிய செயலாளர் தம்பி சுப்பிரமணி இப்படின்னு பத்து பேரோட மட்டும் தனிப்பட்ட ஆலோசனை ஈடுபட்டதா கூறப்படுது. இந்த சந்திப்புல தன்னுடைய எதிர்கால நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்தியதாகவும் எதிர்கால அரசியல் திட்டங்களை பற்றியும் முக்கிய விவாதங்கள் நடந்திருக்குதாமா. இதனால அதிமுகக்குள்ள வித்தியாசமான அரசியல் நகர்வுகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்குது. எடப்பாடி Palanisamy மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருக்கு இடையிலான அதிகார போட்டியால அதிமுக பல பிரிவுகளா சிதறி நிக்குது. கடந்த மக்களவை தேர்தல்ல அதிமுகவுடைய தோல்விக்கு இந்த கட்சி பிளவுதான் முக்கியமான காரணம் அப்படின்னு பரவலா பேசப்பட்டு வந்துச்சு. ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் ஆகியோரை திரும்பவும் கட்சியில சேர்க்கவே முடியாது அப்படின்றதுல பிடிவாதமா எடப்பாடி Palanisamy இருக்காரு. அவருடைய இந்த ஈகோ மனப்பான்மையால அதிமுகவின் வாக்கு வங்கி சிதைந்து வரதா கட்சி தொண்டர்கள் ஆதங்கம் தெரிவிச்சிருக்காங்க. EPS மீது அதிருப்தியில இருக்கும் செங்கோட்டையன் கூட கட்சியில இருந்து விலகும் முடிவுல இருப்பதா தகவல் தெரிவிக்குது. அவரு அதிமுக இருந்து விலகிய தலைவர்களான ஓபிஎஸ், TTV Dhinakaran மற்றும் சசிகலா ஆகியோரை ஒருங்கிணைக்க முயற்சிப்பதா கூறப்படுது. இந்த ஒருங்கிணைப்பு அதிமுகவுக்கு எதிரான ஒரு வலிமையான அணியை உருவாக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த புதிய அணியில தற்போது EPS மீது அதிருப்தியில இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களும் இணைவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலவீனம் அப்படின்றது மட்டுமின்றி இரட்டை இலை சின்னத்துக்கும் ஆபத்து ஏற்படலாம். சினிமால இருந்து அரசியலுக்கு வந்த நடிகர் vijay தன்னுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சியை தொடங்கினாரு. அவர் இளைஞர்கள் மத்தியில பெரிய ஆதரவை பெற்றிருக்காரு. அதிமுகவுல இருந்து பிரிந்து வரக்கூடிய அணிகளை ஒன்றிணைப்பதன் மூலமா இந்த புதிய அணி தவெகவோட கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு யூகங்கள் எழுந்திருக்கு.
அதோட பாமக மற்றும் தேமுதிக போன்ற கட்சிகளும் விஜயோட கூட்டணி அமைப்பது குறித்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரதா தகவல் வெளியாகியிருக்கு. இது தவெகவுடைய பலத்தை மேலும் அதிகரிக்கும். அதிமுகவின் பல்வேறு பிரிவுகள் தனித்தனியா செயல்பட்டு தேர்தல் களத்துல ஒருத்தருக்கொருத்தர் எதிராக போட்டியிடும் நிலை உருவாகிருச்சு அப்படின்னா அது அந்த கட்சியின் வாக்கு வங்கியை மேலும் சிதைக்கும். இது அதிமுகவுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாகவும் அதன் இரட்டை இலை சின்னத்தின் செல்வாக்குக்கு ஆபத்தாகவும் மாறக்கூடும். அரசியல் விமர்சகர்களின் கருத்துப்படி அனைத்து எதிர்க்கட்சிகளும் இணைந்து ஒரு மாபெரும் கூட்டணியை உருவாக்குனாங்க அப்படின்னா அது வர சட்டமன்ற தேர்தல்ல திமுகவுக்கு ஒரு பெரிய சவாலா அமையும். இந்த புதிய கூட்டணி தமிழகத்துல ஆட்சியை பிடிக்கிறது நிச்சயம் அப்படின்னு அவர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.